ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான். நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், ஐம்பது பவுன் நகை நான் எப்படி சேர்த்தேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஏகப்பட்ட கொஸ்டின் நிறைய பேர் கமெண்டில் அதுக்கான ரீசனை நீங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் வேறு ஏதோ கதையை சொல்கிறீங்க அப்படின்ட்டு சொன்னீங்க. நீங்கள் வந்து அந்த வீடியோவை முழுசாக ஒழுங்காக கவனிக்கலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஐம்பது பவுன் நகை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் கடைசியில் சொல்லியிருந்தேன். ஒருவேளை நீங்கள் அதை வந்து தெளிவாக பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், இந்த கமெண்ட் எல்லாம் எனக்கு வந்திருந்து எனக்கு பார்க்கும்போதே கமெண்ட் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஏன்னா ஒரு மனசை உருக்கமாக இருக்கிறதுனால தான் அந்த கமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்ட்டே தோணும். இருந்தாலும் இதே கமெண்ட் வந்து நிறைய வந்துருந்துச்சு அந்த வீடியோவில். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஐம்பது பவுன் எப்படி சேர்த்தேன் அப்படின்ட்டு சொல்லலை. நான் வந்து சேர்த்துருந்தா தானேங்க சொல்ல முடியும். நான் சேர்க்கலை, அதனால தான் நான் அதை பற்றி சொல்லவே இல்லை. கடைசியில் நான் சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டில் பத்து பவுன் நகை கூட அதுக்குள்ளே தான் இருக்கும், அது எல்லாமே பேங்கில் இருக்குது அப்படின்ட்டு. அதை கூட ஒழுங்காக கவனிக்கலைன்னு நினைக்கிறேன். அதுக்கும் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு திருடன் தான் வருவானே, எங்கள் வீட்டுக்கு திருடன் வந்தால் கண்டிப்பாக ஏமாந்து தான் போவான், எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லியாச்சு. எல்லாமே பேங்கில் தான் வச்சுருக்கோம். பிள்ளைங்களோட படிப்பு செலவுக்காக அப்படியே நம்ம வந்து அடகு வச்சு வச்சு எல்லாமே பேங்கில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னா பேங்கில் தான் போய் எடுக்கணும். பேங்கில் எடுக்கிறதுக்கு நம்ம அந்தளவுக்கும் நிறைய வைக்கலை. அப்படியே யாராவது எங்கள் வீட்டுக்கு திருட வந்தாலும் ஏமாந்து தான் போவாங்க. அது எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் திரும்ப திரும்ப மறுபடியும் அதிலே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து ஒரு அட்டைக்கு வந்து வட்டி கட்டிட்டு மறுபடி மறு அடகு வச்சுட்டு நான் வந்திருந்தேன். இப்படி தான் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நகைக்கு வந்து வருஷம் முடியும் போதெல்லாம் வட்டி கட்டுவோம். அப்படியே வந்து மறுபடியும் மறுபடியும் வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த நகையெல்லாம் எப்போ திருப்பி கையில் எடுப்போம் அப்படின்ட்டு அந்த கடைசி நாள் வந்து நம்ம வட்டி கட்ட போவோம் பாருங்க, அன்றைக்கி நகையெல்லாம் அப்படி ஒரு டைம் நம்மகிட்ட காமிப்பாங்களே, அப்போ பார்த்துட்டு மனசு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி உறுத்தலாக இருக்கும். இது வருஷம் வருஷம் நம்ம வந்து வட்டி கட்டி வச்சுட்டே இருக்கோமே, இது எப்போ திருப்பி எடுப்போம் அப்படின்ட்டு இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாம் கமெண்டில் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நான் திரும்ப மறுபடியும் சொல்லிட்டேன், ஒரு சில பேரோட அந்த கேள்விகளுக்காக தான் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஏன்னா நீங்கள் மட்டும் பார்க்க மாட்டீங்க, என்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்குறவங்களும் அந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து அந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுத்திருந்தேன். ஆனால் என்கிட்ட ஐம்பது பவுன் இல்லைங்க. நான் வந்து திரும்ப திரும்ப அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
நாங்கள் இருக்கக்கூடிய வீடு வந்து ஒரு பழைய ஓட்டு வீடாக தான் இருந்தது. அதை வந்து நாங்கள் உடச்சி உடச்சி மாற்றி மாற்றி கட்டி கட்டி நான் வீடு மட்டும் நாங்கள் சரி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு சொன்னேன். ஒரு சென்ட் இடத்துல நாங்கள் வீடு வச்சுருக்கோம். அந்த வீட்டில் தான் எங்களோட வருமானம் எல்லாமே நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு இல்லாமல் பிள்ளைங்களோட படிப்புக்கு மட்டும் செலவாயிட்டிருக்கு. சின்ன பிள்ளையிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் என்னவோ நம்ம வந்து நார்மலாக கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மேல் படிப்பு நம்ம படிக்க வைக்க வேண்டியது இருக்கு இல்லையா? நம்ம காலத்தில் ஒன்றும் அப்படி இல்லை. நீ வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், பஸ் போர்டு பார்க்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை வந்து ஏதோ இப்போ தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற மாதிரி வளர்த்து விட்டுட்டாங்க. இப்போ இருக்க காலத்தில் நம்ம பிள்ளைங்கள் நம்ம அப்படி வளர்க்க முடியாது. நம்ம வந்து எவ்வளோ ஆசைப்பட்டிருப்போம் ஒரு படிப்பு அப்படிங்கிறது, அதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு பிள்ளைங்களுக்காக நம்ம கஷ்டத்தை எல்லாமே தாங்கிக்கிட்டு அவங்கள படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு படித்து வச்சிட்ருக்கோம் அப்படின்னு அந்த வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இதுவும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து கவனித்து பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. மறுபடியும் அதே மாதிரி கமெண்ட் வந்து இதுலேயும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்களோட வருமானம் எல்லாமே எங்கள் வீட்டில் தான் போட்டிருக்கோம், பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணிகிட்ருக்கோம். ஒருவேளை அந்த வீடு வைக்கலை அப்படின்னா, இப்போ அந்த படிப்புக்கான செலவு இல்லைன்னா கண்டிப்பாக ஐம்பது பவுன் சேர்த்துருக்கலாம். அது வந்து தப்பே கிடையாது நீங்கள் யோசித்ததுக்கு. ஏன்னா நம்ம வந்து அப்பா பா தாத்தா அப்படின்னு சேர்த்து வச்ச சொத்து எதுவுமே கிடையாது. என் வீட்டுக்காரரும் நான் என்னோடய உழைப்பு மட்டும்தான். அதில் வந்து நான் பெருமை தான் படுவேனே தவிர யாரும் இல்லைன்னு சொன்னாலும் நான் வந்து வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து உழைச்சி நம்ம குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அம்மா அம்மா அப்பா சேர்த்து வச்ச சொத்தாக இருக்கட்டும், தாத்தா பாட்டி சொத்தாக இருக்கட்டும், அதில் இருந்து வா வாழ்ந்துக்கிட்டு எங்ககிட்ட நிறைய இருக்குது இருக்குன்னுட்டு பந்தா காட்டுறாங்க பாருங்க. அவங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் என்ன இது பெருமை காட்டுறாங்க அப்படி தான் நினப்பு வரும். நம்ம நம்மளோட உழைப்பு நமக்கு எப்போவுமே நிரந்தரம். அதை மட்டும் கடவுள் நமக்கு கடைசி வரைக்கும் கொடுத்தா போதும். அந்த ஒரே ஒரு எண்ணம் தான் எப்போவுமே எனக்கு மனசில் இருக்கும். நிறைய தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் வீடியோ எடுக்கக்கே முடியலை. நான் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கோவிலுக்கெல்லாம் போக வேண்டியது இருந்து பாத யாத்திரை போனேன். போயிட்டு வந்து வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாயிட்டு, அது இப்போ சரியாகும் நாளைக்கு சரியாகும் அப்படின்னு பார்த்தா இன்னுமே கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்குது. வீடியோவுக்கு ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறோம் அப்படின்னாலுமே கஷ்டமாக இருக்குது. அதனால் வீடியோ எடுக்கவே இல்லை. அது இல்லாமல் நம்ம வந்து முகமெல்லாம் அப்படியே காஞ்சி கருவாடு மாதிரி ஆகிப்போச்சு, வெயிலே நடந்து போயிட்டு வந்தது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. நல்லா ஒரு வாரம் பத்து நாள் ரெஸ்ட்டு தான் எடுத்திருக்கோம். இப்போ தான் மெல்ல மெல்ல நம்ம வேலைகள் வந்து நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. அதனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டிங் வீடியோ தான் எடுத்தேன், யதார்த்தமாக எடுத்தேன். சரி நம்ம டெய்லரிங் சேனலில் அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு இந்த வீடியோ வந்து அதில் அப்லோட் பண்ண மனசே இல்லை.
டெய்லரிங் சம்மந்தமாக நம்ம வந்து இதில் வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, டெய்லரிங்னால நான் எப்படி வந்து ஐம்பது பவுன் சேர்த்தேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக சேர்க்கலாம், நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஐம்பது பவுன் என்ன நூறு பவுனும் சேர்க்கலாம். என்ன இப்போ நகை விலை தான் கூடி போச்சு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பவுனு இருபதாயிரத்துக்குள்ளே இருந்துச்சு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னே. அப்போ எப்படி நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு முக்கியமான தேவைகளுக்கு நகை சேர்த்துருப்போம் அப்படின்னா, நான் எப்படி சேர்த்தேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா என் மகளுக்கு ஒரு செயின் வந்து ஒரு ஒன்றரை பவுனில் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் வந்து ஒரு ஒன்றரை கிரான் ஒன்றரை கிரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மோதிரம் வந்து முத்தூட் ஃபைனான்ஸில் வந்து கெட்டி எடுத்திருந்தேன். அது போக வந்து ஒரு ரெண்டு கல்யாணம் வந்தது சொந்தத்தில். அந்த கல்யாணத்துக்கு வந்து ஒரு அரை அரை பவுன் வந்து என்னோடய வருமானத்தில் தான் நான் எடுத்து போட்டேன். வீட்டுக்காரருக்கு வந்து சொல்கிற அளவுக்கு வருமானம் இல்லை, ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறதில்ல. அவங்க அனுப்புகிறது வந்து நான் அன்றைக்கே இது அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். வட்டி கட்டுறது அப்புறம் வீட்டு செலவு அப்படி இப்படின்ட்டு போயிடும். அதை வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க மாட்டேன். எக்ஸ்ட்ரா செலவு வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி உழைக்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணுவேன். பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ராத்திரி பகல் வந்து தூங்கியும் தூங்காமையும் அப்படி இருந்து கொஞ்சம் துணிகள் சீசன் டைம்லாம் நிறைய வரும் இல்லையா, அந்த நேரத்தில் இருந்து நான் வந்து வேலை செஞ்சு அதில் கொஞ்சம் மிச்சம் பிடிக்க பார்க்க தான் செய்வேன். இப்போது ரெண்டு கல்யாணத்துக்கு அரை அரை பவுன் எடுத்திருந்தேன்னு வைங்களேன், அது ஒரு பவுன் ஆச்சு. என் மகளுக்கு வந்து ஒரு ஒன்றரை பவுனுக்கு அது எப்படி சேர்த்தேன் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு இரநூத்தி சில்லற ரூபா வருதுன்னு வைங்க, துணி தைக்கிறதுல ஒரு இரநூத்தம்பது ரூபா வருது. அந்த ஐம்பது ரூபாயை நான் செலவுக்கு எடுத்து வச்சுக்குவேன். இரநூறுபாயை வந்து உண்டியலில் போட்டுருவேன். அதே மாதிரி தான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட் வரும்போது கொஞ்சம் சில்லறை வரக்கூடியது, இன்றைக்கி இவ்வளோ தேவை இருக்கும், நாளைக்கு இவ்வளோ தேவை இருக்கும் அப்படிங்கிறம்போது வந்து அந்த சில்லறை வ வரக்கூடியதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். கொஞ்சம் நோட்டு வரும் இல்லையா, அமௌண்ட்டு கொஞ்சம் பெருசாக வர்றது அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சு ஒரு உண்டியலில் சேர்த்துருந்தேன். சேர்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா பக்கத்தில் வந்துட்டு. அந்த டைம் வந்து ந நகை விலை ரொம்ப குறவு தான். இப்போ தான் தலைக்கு மேலே உச்சத்தை தொட்டு போய் நிற்கி கிட்டத்தட்ட லட்சத்தை தொட்டுரும். இப் அப்போ வந்து அந்த ரூபாயை வந்து கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா மகளிர் குழுவில் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே கடன் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு ஒரு இருபது சில்லறை இருந்தது அந்த நேரம். கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல, ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அந்த டைம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ உண்டியலில் சேர்த்த காசு இருக்குது பாருங்க, அது. அதுக்கப்புறம் மகளிரில் வந்து கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன் மகளிர் குழுவில். அதையும் சேர்த்து நான் வந்து ஒரு முக்கால் பவுனுக்கும் கூட கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஒரு செயின் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். நம்ம உழைப்பில் நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம் இல்லையா, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மகளிர் குழுவில் எடுத்திருந்ததை வந்து நான் வந்து மாதந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அதுக்கான வட்டியும் வந்து அப்படியே கட்டி கட்டி குறைச்சி சீக்கிரம் அடைச்சிட்டேன். அதே மாதிரி தான் ரெண்டு கல்யாணத்துக்கு அரை அரை பவுன் எடுத்தேன்னு சொன்னேன் பாருங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு டைம் வந்து ஒரு லோன் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா கையில் வந்து அந்தளவுக்கு பைசா கை பெரட்டி எடுக்க முடியாது. அப்போ ஒரு லோன் வாங்கியிருந்தேன். லோனை வந்து நான் வந்து மாதந்தோறும் அடைக்கிற மாதிரி அது ஒரு பத்து இருபது மாதத்துல அதை அடைச்சோம். அப்போ அதுவும் நம்மளோட உழைப்பு தானே. அதில் வந்து ஒரு அரை பவுனு முக்கால் பவுன் அந்த மாதிரி நம்ம எடுக்கிறது அப்படி எடுத்தோம். அதில் அரை பவுன் வந்து நகை கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்தது. அதில் நான் வந்து ஒரு ஒன்றரை கிரானுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா இந்த முத்தூட் ஃபைனான்ஸில் தான் எடுத்திருந்தேன். அந்த முத்தூட் ஃபைனான்ஸில் எடுத்ததில் ஒரு ஒன்றரை கிரானுக்கு வந்து ஒரு மோதிரத்துக்கு தனியாக கட்டிகிட்டு இருந்தேன். ரெண்டு மோதிரத்துக்கு கட்டியிருந்தேன், ஒன்றுக்கு இல்லை ரெண்டுக்கு கட்டியிருந்தேன். அப்படி அதில் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை கிரானுங்கச்சில் மூணு கிரான் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளாட்டம் எடுத்திருந்தேன். அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு டைம் வந்து இன்னொரு கல்யாணத்துக்கும் நான் வந்து கொஞ்சம் கையில் ரூபா வந்து சேர்த்துருந்தேன். அப்போல்லாம் நிறைய துணி வரும், தூக்கமே இருக்காது, தூக்கம் இருக்காது, ஒழுங்காக நல்லா சாப்பாடு பண்ணி சாப்பிட முடியாது. அந்தளவுக்கு வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். சீசன் வந்தாலே கையில் கொஞ்சம் நிறைய ரூபா பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து இதே மாதிரி தான் நமக்கு நிறைய தேவையில்லை. அப்போ பிள்ளைங்க காலேஜுக்கெல்லாம் போகலை, மாதந்தோறும் இவ்வளவு அமௌண்ட் வந்து வெளியில் போகும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நம்மளுக்கு வந்து வரக்கூடியதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சாலும் அதிலுக்கு கூட கொஞ்சம் எதுலையாவது மாற்றி உருட்டி புரட்டி ஒரு கடனை வாங்கியாவது ஒரு தேவையை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அடைக்கிற மாதிரி இப்படி போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த மகளுக்கு ஒரு முக்கால் பவுனுக்கு செயின் எடுத்திருந்தேன் இல்லையா, அந்த செயின் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகுற மாதிரி இருந்தது, சின்னதாக இருந்து. அப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. மகளிர் குழு வந்து கட்டிகிட்டு இருந்தேன். அந்த மகளிர் குழு வந்து முடிஞ்சு வந்திருந்து அந்த ரூபாயும் இதில் போட்டு மறுபடி அந்த முக்கால் பவுனை ஒன்றரை பவுனாக்குனேன். அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், சின்ன சின்ன வருமானமாக இருந்தாலும் நம்மளோட உழைப்பு எ எவ்வளவு ஒரு முக்கியமான தேவைகளெல்லாம் அப்படியே சரி செஞ்சுட்டு வருது. அப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு செஞ்சிட்ருக்கோம். இது வந்து என்னோடய செலவு, வீட்டு செலவுகளையும் அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமிக்கிறது தான். நிறைய சேமிக்கிறதுன்னு இல்லை. இப்போ வந்து நம்ம இன்னுமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா நிறைய சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு வீடு இருக்குதுன்னு வைங்களேன், நல்ல வீடு இருக்குது, நம்ம ஏற்கனவே சொத்துக்கள் இருக்குது, கையில் பல விதமாக வருமானங்கள் வருது அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து மிச்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த எங்கள் வீட்டுக்காரோட வருமானமோ என்னோட இந்த தையல் வருமானமோ தான் எனக்கு வந்துட்டுருக்கு. அதனால நான் வந்து இந்த அளவுக்கு எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியுமோ பார்த்து பார்த்து மிச்சம் பிடிச்சி பிடிச்சி இந்த அளவுக்கு வாங்கியிருக்கேன்.
நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்கள், செயின் வந்து முக்கால் பவுனோ ஒன்றரை பவுனோ ஆக்கியிருக்கோம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக ரெண்டு மோதிரம் வாங்கியிருந்தேன். இன்னுமே ஒரு டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சதில் பிள்ளைக்கு ஒரு கம்மல் வந்து வாங்கியிருந்தேன், ஒரு கால் பவுனுக்கு. இப்படி வந்து நம்ம வருமானம் எதுலேயுமே வந்து வேஸ்ட் ஆகாத அளவுக்கு நல்லா வந்துட்டு இருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருந்தோம். சிறுக சிறுக வச்சு சேமிச்சிட்ருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு காலேஜ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறமா சுத்தமாக எதுலேயுமே ஒரு பத்து ரூபா கூட நம்ம கையில் நிற்கவே செய்யாது, அந்த மாதிரி ஆயிரும். இப்போ இன்றைக்கி ஒரு நாள் வேலை செஞ்சுருக்கோம், கையில் ஒரு முந்நூறுரூபா ஐநூறுரூபா இருக்குது, இதை வச்சு ஏதாவது வந்து தேவைக்கு பயன்படுத்திடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் டக்குனு ஒரு ஃபோன் வரும். எம்மா எனக்கு வந்து இந்த ரெண்டு நாளையில் ஒரு ரெண்டாயிரரூவா வேணும், ஆயிரரூவா வேணும், திடீர்னு ஒரு அவசரம் தேவைப்படுது அப்படின்ட்டு பிள்ளைங்க வந்து கேட்கும்போது மறுபடியும் அந்த தேவைக்காக நம்ம இன்னும் இருந்து ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மறுபடியும் எங்கேயாவது உருட்டி பிரட்டி யார்கிட்டயா வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு வந்து நம்ம வேலை செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படி தான் போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஊர் பக்கம்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ செலவாகும், அந்த கல்யாண சீசன் எல்லாம் வரும்போது எந்த அளவுக்கு அந்த விசேஷ வீடுகள் எல்லாம் வரும், அதை எல்லாமே உருட்டி பிரட்டி சமாளித்து கொண்டுட்டு வரணும். இந்த அளவுக்கு நம்ம சமாளித்து வெளியில் வந்தோமா அப்படின்ட்டு நான் வந்து நானே சில டைமில் வந்து உட்காந்துருந்து யோசித்து பார்ப்பேன். நம்ம வீட்டு தேவைகளுக்காக எவ்வளோ பொருட்கள் வாங்குகிறோம், எல்லாத்தையும் சமாளித்து நம்ம வந்து கொண்டுட்டு வந்திருக்கோமே பரவாயில்ல அப்படின்னு நானே எனக்கு ஒரு மன தைரியத்தையும் ஆறுதலையும் சொல்லிவிடுவேன். நீங்கள் வந்து வீடியோவை ஒழுங்காக பார்த்துட்டு அதை புரிஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணது ஒன்றும் தப்பு கிடையாது, நான் சொன்ன விதம் வந்து உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், அதனால தான் இந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்டுங்க. கண்டிப்பாக நம்ம வந்து முயற்சி செஞ்சோன்னா ஐம்பது பவுன் என்ன நூறு பவுனாக வாங்கலாம். நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதுதான். நீங்கள் யாரெல்லாம் டெய்லரிங் வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உண்மையாகவே டெய்லரிங் வேலை நிறைய பேரை வந்து முன்னேற்றி விட்டுருக்கு. அதில் நானும் ஒரு ஆள் தான். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.